நிலத்திலே திரை விதைத்து அந்த திரைக்கு என் மகளை காவலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய கடுமையான வேண்டுதல், நேர்த்தி கடன். அந்த நேர்த்தி கடனை இன்று இந்த இந்திரா நகர் மேடையிலே இடத்தில் நிற்பதென்ன?
ஆ.
அசைந்தாட்டம் தென்றலே தூது செல்லாயோ வேணாமான கவிவாடி.
வாடி ஏண்டி அது என்னடி அது என்னடி அதுல அதுல ஒரு கிலோ போட்டு ஆட்டலாம் போல இருக்குது. என்னடி கிரைண்டரா? ஏ அப்பா, கிரைண்டர் மட்டும் இருக்கு, குழந்தைய காணும்.
மாமெல்லாம் ஆட்ட வேணாம். குழவியா உங்க உங்ககிட்ட இருக்க நாலு குழவி இருக்கு. எனக்கு இல்ல மாமா, நான் அப்படியே மாறிடுறது.
ஆ, ஆ, ஆ.
பாம்பேக்கு போயிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா, அப்படியா?
எப்ப நான் போய் சொன்னேன்ப்பா, சும்மா அங்கிட்டு ஓயாம வந்துடாதீங்க. மைச்சருக்கார நல்லா இருக்கிறீங்களா? என்ன ராமு ஆடியோஸ் எங்க? பாபு யாரு ஓனர் எங்க? தூங்கட்டும் தூங்கட்டும் தூங்கட்டும். எப்ப பொம்பளைய மட்டும் பறக்க கூடாது. எல்லாரும் கல்யாணம் பண்றாங்களே அப்படின்னு நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணி தொலைஞ்சிட்டேன்.
எத்தனை கல்யாணம்?
ஒரே ஒரு கல்யாணம் தான் மாமா.
ஒரு கல்யாணம் தானா?
ஆமாங்க மாமா.
நான் கூட நானூறு கல்யாணம் பண்ணிட்டேன்னு பார்த்தேன்.
இல்லைங்க மாமா, முதல்ல ஒரு கல்யாணம், அடுத்தடுத்து அப்படியே. முதல்ல சென்ட்ரிங் அடிக்கிற மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாங்க மாமா.
சரி சரி.
சென்ட்ரிங் அடிக்கிற மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாங்க.
ஆ
என்ன சிரிக்கிறீங்க? சென்ட்ரிங் அடிக்கிறீங்களா நீங்க?
ஆ.
ஃபர்ஸ்ட் நைட்டு தொடங்கிருச்சு.
சரி.
ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் என்ன வருமா என்ன ஃபர்ஸ்ட் நைட்?
ஏண்டி ஏண்டி அந்த ஃபர்ஸ்ட் நைட் என்னடி?
அது மாமா மெத்தையில பூவை போட்டா, பூவை போட்டு அது மேல நம்ம விழுந்தா அதுக்கு பேரு முதல் இரவு.
ஆ ஆ. சரி.
இதே பூவு நம்ம மேல விழுந்துருச்சுன்னா அதுதான் கடைசி இரவு.
ஆ. இப்போ உனக்கு முதலீடு நடந்துச்சு.
ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துக்கிட்டு என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆ.
நிமித்திட்டு வரவோ நிமித்திட்டு வரவா
நீ என்ன சொன்ன?
முண்டை அதெல்லாம் அதுவா நிமித்துக்கிறோம், நீ வந்தா போதும் அப்படின்னு.
ஆ ஆ.
இல்ல நிமித்திட்டு வந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னாரு.
நீ என்ன சொன்ன?
சரி இப்படியே பழகிருப்பாரு அவருக்கு.
ஆ.
நிமித்துறதுனா நிமித்திட்டே வாங்க மாமா, அவசரமா இருக்குன்னு சொன்னேன்.
சரி.
ஓனர் போன் பண்ணிருப்பாரு அவருக்கு.
ஆ ஆ.
அஞ்சு கட்டு கம்பி வந்து இறங்கி இருக்கான்.
சரி.
அந்த கம்பியை நிமிக்க போயிட்டாரு மாமா. அடுத்து ஒரு இது அத போய் போயிட்டார்.
நீ நினைச்சது இதே, அவர் நினைச்சது அதே.
அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி
இவரை என்ன டைவர்ஸ் பண்ணிட்டியா?
டைவர்ஸ் பண்ணியாச்சு.
சரி சரி,
முண்டை செய்ய முடியாத முண்டை நம்மளுக்கு இதுக்கு.
தேவையில்லை.
அடுத்து ஆமாங்க மாமா.
கம்பி நிமிக்கிற ஞாபகத்தில் இருந்தா நம்ம எப்படி நிமிடுறது?
அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி திறந்து விடவா திறந்து விடவா திறந்து விட்டாதான் சரி வரும்னு நான் முந்திக்கிட்டேன்.
சரி. ஆ. நீ என்ன சொன்ன?
அவர் என்ன பண்றாரு?
அவர் திறந்துடணும்னு கேட்டாரு.
ஆமா, திறந்து விட்டதும் சரி வரும்.
நீ என்ன சொன்ன? சரி சரி சரி.
ஆமா. அடுத்து ஒரு ஏழுக்கு ஏற்கலப்பை எடுத்துக்கிட்டு வம்பட்டி, பெரிய வம்பட்டி, நல்ல பூணு கிணெல்லாம் அப்படி இருக்கு, தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு மடையை திறக்க போயிட்டாரு மாமா.
ஆ ஆ. மண்வெட்டி மடையை திறக்கவா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆ.
பதினஞ்சு வயசுல திறந்த மடை அப்படியே பாதை தெரியாம வண்டி கிடக்கு. அந்த பாதையை சீர் செய்யறதுக்கு அவனை காணும்.
அடாடாடா, ஏப்பா ஏண்டி பாலடைஞ்சு போய் கிடக்கும்?
நீங்க பண்றீங்களா?
ஆ.
மாமா வீட்டுல ஒரு வலம்புரி சங்கு இருக்கு, ஆல்ரவுண்டுக்கார.
உங்ககிட்டயா? ஆ.
அந்த சங்குல நீங்க நல்லா அடப்படுப்பீங்க.
எங்களுக்கு வடபுரி சங்கம் எனக்கு பிடிக்காது, இடம்புரி சங்கம் தான் பிடிக்கும்.
இடம்புரி சங்கு அங்க இருக்குதா?
அது இடம்புரி சங்கம் அங்கே இருக்கு.
இருக்கட்டா. அடுத்து ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணி போடட்டா போடட்டா போடுங்க போடுங்க போட்டாதான் சரி வரும் அப்படின்னு நான் சொல்ல.
ஆ. நீ என்ன சொன்ன? போடுறதுன்னா போடுங்களேன். ஆ.
பழக்க தோஷத்துல பெரிய மாட்டு ஊசி கிடந்திருக்கு வரைக்கும் மாட்டு டாக்டர்
ஆ.
எத்தனை மாமா அப்படி இருக்கு?
மாட்டுக்கு சரி, மாட்டுக்கு சரி, உனக்கு
நல்லா இருக்குதா மாமா? அந்த பிள்ளைய விட நல்லா எடுப்பா இருக்குதா? ஏன் மாமா வீச்சம் எடுக்குதா? செண்டு அடிச்சுட்டு வந்திருக்கு மாமா. அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம் பண்ணி நல்ல சம்பளத்துக்கு சம்பளம் கிம்பளத்துக்கு கிம்பளம் ஆத்தி இங்க பாதுகாப்புக்கு வந்தாங்களே போயிட்டு அப்பாடா அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குது.
ஏய் இது வேற. ஆ ஆ ஆ ஆ
நல்ல வெறப்பா இருப்பாங்க.
ஆ.
வெறப்பா இருந்ததை எங்களுக்கு பிடிக்குமே.
உனக்கு அப்படித்தானே பிடிக்கும்?
ஆமா, அவர் மட்டும் சாமான் சாமானிய பட்டானா அவர் ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துட்டு என்ன தெரியுமா சொல்றார்?
ஆமா. அவர் என்ன சொன்னாரு?
உள்ள தள்ளி போடுமே, உள்ள தள்ளி போடுமே.
நீ சொல்ல வேண்டியது தள்ளுறதுனா தள்ளுங்களேன்னு.
நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க நான் அதுக்காக தான் காத்திருக்கேன்.
ஆ.
இது வரைக்கும் எவனும் தள்ளல, நீ இது வரைக்கும் நீ தள்ளியா பாப்போம் அப்படின்னு போடும் பாத்தீங்களா?
இது வரைக்கும் ஆ.
அதோட ஓடுனவர் தான் யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி.
கொத்தனார்களை மட்டும் விட்டுரும்.
ஏண்டி ஏண்டி பயப்படுற?
அடே அப்பா, இந்த புதுசா ஒரு சித்தாள் மட்டும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வெயிலே போட்டு வாட்டுவாங்க.
ஆ. ஏன் அப்படி?
ஏன்னா புதுசா நிழலோட அருமை வெயிலுக்கு போனாதான் சரி வருமா. இந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைஸா ஏன் கழுத வெயில்ல கஷ்டப்படுறோம், பக்கத்துல நின்னுக்கிட்டு இந்த சாந்து சட்டி எடுத்து கொடுத்துட்டு இந்த கல்லை எடுத்து தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுல சந்து பதியுமே இல்லை அப்படிங்க.
ஆ ஆ ஆ. ஆ. வா கிட்டத்தட்ட. ஆ ஆ. ஆமா.
இந்த அம்மா நினைக்கும், இந்த மேஸ்திரிக்கு இந்த கொத்தனாருக்கு நம்ம மேல எவ்வளவு ஒரு அக்கறை பத்தியா, எவ்வளவு ஒரு கரசனத்தை பத்தியா அப்படின்னு நினைப்பாங்க.
சிவத்து சந்தை. ஆ ஆ.
சத்தியமா அது கிடையாது. சோழிய பாக்குறதுக்கு தான் இந்த வேலை பாக்குறாங்க. அதுல பாருங்க மாமா, அந்த சாந்து சட்டியில கலவை எழுதி கொடுத்தோம்னா பாதி கலவை செவத்துல அடிக்கும் சீலிங்ல, அதுல பாதி கலவை நம்ம மாறாப்புல வந்து விழுகும். இந்த வித்தையை எங்கேதான் கத்துக்கிட்டு வந்தாகணும். முதல்ல இதத்தை மீனை கத்துக்கிறார் பிறகு அந்த அடிச்சு நம்ம மேல விழுகிறத பார்த்தோம்னா நம்மளுடைய முக பாவனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. இது புடிமாடா இல்ல கழுத உதைக்கணும் உதைக்குமா? அடே அப்ப என்ன ஜீமா ராசாக்களை அதுல மார்ல வந்து விழுகிறப்ப அண்ணே இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னா பத்து நாளுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தோம்? வெயில்ல தானே பார்த்தோம், அங்க விட்டுருவாங்க. இதுல இப்ப பாருங்க, மேஸ்திரி நல்லா உள்ள விட்டுக்கிட்ட அடிக்கிறிய அப்படின்னா சத்தியமா புடிமாடு உள்ளே பால் காய்ச்சி போடுவாங்க. வீட்டுக்கார் பால் காய்ச்சறாங்களோ இல்லையோ, இவங்க தான் பால் காய்ச்சறாங்க. அதுவும் இந்த சித்தாளுகளை அடைய ஏத்தா நீங்க சரிங்க, நீங்க டீ குடிங்க. இந்த சிற்றாளுகளை வண்டியில ஏத்திட்டு போறாங்க. தப்பா நினைச்சுக்காதே, எல்லாரையும் அப்படி இல்லத்தா. கொத்தனார் மனைவிகள் இருக்கீங்களா, அக்கா தங்கச்சியா தான் பழகுவாங்க. ஐயோ அப்பா, நம்பிடாதீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். மாமா நாங்கெல்லாம்
ஏய் உத்தரார் எங்கேயா உன்னை உன்னை கட்டிய காதலிக்க போற.
காலையில எங்கிட்ட சந்து பதிஞ்சா பரவாயில்ல. கொத்தனார் இருக்கீங்களா, எங்க கை தூக்குங்க. காலையில முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு அடிக்கணும்.
எதை போட்டு அடிக்கிறியா?
நாங்கெல்லாம் கண்ணு கருத்துமா நேரத்துல இன்னைக்கு காவல் பார்க்கணும் அப்படிங்கிற அப்பாவுடைய உத்தரவு.
பாருங்க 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 பாருங்க.
தோழியை அழைத்து விட்டு தோழி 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 அடியை தோழி அடியை தோழி
ஹலோ
அழகு அடடா, என்னை விட இவ்வளவு அழகா இருக்கியே நீ.
hello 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 Vadivel Andichoorani இவர்கள் சார்பாக அம்மா படலுக்காக வினோதினி அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
hello, எனக்கு அம்பளிப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சரி, ஆ கதை நடத்து கதை நடத்து.
அடியை.
ஆ, எது காவலுக்கு வந்திருக்கோம்?
நம்ம எல்லாம் எதுக்கு வந்திருக்கிறோம்? காவலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா.
நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன், இன்னும் யார் வர வேண்டும்?
ஆ, அம்மா வரணும்ல,
அம்மாண்ணா அம்மா வர, அம்மா
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
தலைவி.
அம்மாவா?
மெதுவா மெதுவா மெதுவா
அம்மா
சரி சரி, அம்மா சின்னம்மா
வாங்க, நல்லா மெதுவா மெதுவா.
அம்மா.
அவங்களெல்லாம் ஆளே காண. அம்மா கூப்பிடுமா?
ஏய் ஒதுங்குப்பா ஒதுங்குப்பா, அம்மா ஒடியார போறாங்க, ஒதுங்குப்பா, தள்ளிப்பா.
அப்படி சொல்லுங்க.
அடடடடடா. என்ன நாலு வரல காட்டுறீங்க? ஓஹோய்.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீ இந்த பக்கம் வா.
அவளை கேளுங்க.
அம்மா வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
வணக்கம். எப்படி
எப்படி நீ மட்டும் இப்படி இவ்வளவு அழகா இருக்க?
இன்னைக்கு பாக்குறீங்களா?
மேக்கப்பா? திரும்ப
மேக்கப்
திரும்ப இந்த பக்கம் பின்னாடி திரும்படி, பின்னாடி திரும்ப.
ஓ மேக் அம்மா
அவ்வளவு அருமை அருமை அருமை.
மேக்கப்.
இவளை பார்க்கையில வாத்தியார உங்களுக்கு என்ன தோணுது? இல்ல நம்ம மாரிய பண்ண மகன் நதியான ஒரு பிள்ளை இருக்கு,
அதேதான் அதேதான் அதேதான்.
அந்த பிள்ளைய பார்த்தது மாதிரியே இருக்குடி உன்னை பார்க்க.
கருங்காலி கட்டை கருங்காலி கட்டை.
ஆஹ் உடம்பு உடம்பு எல்லாம் அப்படியே அவள மாதிரியே. சரி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாம் ஆண்டவனுடைய அனுகிரகம்.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
வாழ்க வளமுடன், எந்த குறையும் இல்லாம. தொழில் வந்து உனக்கு ரொம்ப அதிகமா நிறைய வரும், எந்த குறையும் இல்லாம நல்லா இரு.
நன்றி நன்றி.
சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏன் இனிமே தாண்டி ஆரம்பம், சீசன் முடிஞ்சுன்னா ஆரம்பம் அடுத்து. ஆமா, சந்தோஷமா இருக்கீங்கல்ல? ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா இல்லையா?
ஆரோக்கியத்தோட இல்லம்மா, முனிசாமியோட இருக்கு.
வேற யாரோட இருக்கு? பரவாயில்லையே, புடிச்சுக்கிட்டாலே.
ஆ ஆ
ஏ ஆரோக்கியம்னா நான் உடல் ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தை நான் சொல்றேன்.
ஆரோக்கியம் இருந்தா தானே இங்க வர முடியும்.
ஓ, நீ வந்து கராட்டம் ஆடுற ஆரோக்கியத்தை சொல்றியோடி.
ரொம்ப நல்லவரம்மா.
இல்லை ஜோசப் சொல்றியா?
ஆரோக்கியம், அந்தோணி, சோசப்பு, இந்த இந்த கணக்கெல்லாம் நம்ம இப்ப எடுக்க வரல, சரியா?
இடையில சந்திச்சேன். ஆமாங்கம்மா, ஆமாங்க.
ஏமா நீ நல்லா இருக்கியா? சந்தோஷமா இருக்கீல? ரொம்ப சிறப்பு. அப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார்.
சொல்லுங்க, என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார் தெரியுமா? கண்ணுங்கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னார். எனக்கு ஒரே பயம்.
ஏன் பயம்?
காடுனாவே பெரிய பெரிய மிருகங்கள்லாம் நடமாட்டம் அதிகமா இருக்குமே.
ஏமா பயப்படுறீங்க?
ஏய் நீ நீ இருப்ப, நீ ஏய் அங்க எதுக்குடி நீ போன?
நான் இருக்கிறேம்மா. நான் பார்க்காத காடா சோளக்காடு. ஆமா இல்லம்மா, யாரோட போனேன்னு சொல்லுங்க.
சரி இங்க பாரு, இப்ப நம்ம எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களா இருக்கோம்.
சரிங்கம்மா. ஆமாங்கம்மா, அப்படியா?
ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்க, அதை நம்ம எதிர்த்து எப்படி நிக்கிறதுன்றது நமக்கு தெரியணும்.
சரிங்க.
ஒரு சிறுத்தை வருதுன்னு வச்சுக்குவோம், என்ன பண்றது?
சிறுத்தை அது கழுத்தை நெரிச்சு போடுவோம். கழுத்தை
பரவாயில்லையே.
ஆ
ஒரு புலி வருதுன்னு வச்சுக்குவோம்.
கரகரன்னு கரைச்சு போடுவோம். கரைச்சு.
ஏய் மரத்துல காய்க்கிற புலி இல்லடி, ம் நாலு காலு உள்ள புலி வருதுன்னு வச்சுக்க, அதை எப்படி நீ சமாளிப்ப?
அந்த புளியம்மா, அந்த புலி வந்துச்சுன்னா தீய காட்டணும்னா, ஹேய் புலி தீய பார், ஹே புலி தீய பார், ஓடிரு.
இனிமே உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன்.
சரி
புளியை எப்படி வரணும்னு உங்ககிட்ட இனிமே கேட்க மாட்டேன். சரி இருக்கட்டும், பரவாயில்ல, ரொம்ப சிறப்பு.
சரிங்கம்மா.
ஆமா, உன்னை நம்பி எங்க வேணாலும் போகலாம் அப்படிங்கிற துணிச்சல் எனக்கு வந்துருச்சு.
அப்பாடா, சரிங்கம்மா.
ஆமா, ரெண்டு பேரும் எனக்கு துணைக்கு இருக்கீங்க.
பத்து பேரா இருந்தாலும் ஒத்தால சமாளிச்சிருவான்.
நீ ஆம்பளைக்கு ஆஹ் இவன் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
பொம்பளை
இப்போ இப்போ தெரிஞ்சிருச்சா
நீ வந்து உயிர் தோழி, அவ வந்து சேச்ச மதிப்புக்குரிய தோழி.
உயிர் எடுக்கிற தோழியா? சரிங்கம்மா.
அதனால இந்த இடத்தை பார். அப்பா நேரடியா அப்பா நம்மள்கிட்ட ரகசியமா சொல்லிட்டு நம்மளை அனுப்பி விட்டுட்டாரு காட்டுக்கு.
ஆமா ஆமாம்மா. ம்.
இடத்துக்கு வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? ஏய் என்னம்மா அந்த ரெண்டு அந்த ரெண்டு வார்த்தை என்னடி பண்ணுது?
எப்ப அது அது இருக்கட்டும். அது
ரெண்டு இருக்குதுங்கம்மா பேசி.
அது காதல் பண்ணுது.
ரொம்ப அழகா இருக்கு. அடியே தோழி, அதோ பார்த்தாயா? அது மயில் தானே?
ஆமாங்கம்மா.
தெரிகிறதா?
ஆ நல்லா தெரிகிறதம்மா.
நன்றாக தெரிகின்றதா? ஏய் அது விளக்கு தானே?
ஆஹா, ஆமாங்கம்மா, விளக்குதாம்மா.
ஏய் அது சக்கரம் தானே?
அது சக்கரதாம்மா. என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்றீ.
ஏய் அது நட்சத்திரம் தானே?
ஆமாமா ஆமாமா ஆமாமா.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? உண்மையிலே இந்த பக்கம் வர்ணிக்கிறதா இல்ல இந்த பக்கம் வர்ணிக்கிறதா அப்படின்னே தெரியலடி.
எல்லாம் ராமு ஆடியோஸ் மகிமை.
அப்படி ஒரு அமைப்பான ஒரு இடம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நம்மளுக்காகவே இந்த இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
வர
இந்த இடத்தை எப்படி எல்லாம் வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எப்படி வர்ணிக்கலாம்?
எப்படி எப்படி வேணாலும்.
அதோ வானத்தை பார்த்தாயா, என்ன தெரிகின்றது?
ஆஹா, பார்த்தோம். மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
டேய் என்ன தெரியும்னா நிலவு தெரியுதுன்னு சொல்லணும்.
மானத்தை கெடுத்துப்படும். நம்ம இருக்கிற வரைக்கும் மழை வராதம்மா.
நாலு நாளா நிலவு தெரிஞ்சிச்சு, இன்னைக்கு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல.
தெரியல, மறைஞ்சு போச்சு.
ஆமா, அதனாலே இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? வெள்ளி நிலவே கண்டுவிட்ட கோலம் ஓடி வந்த வேலை என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன? அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமான கவிவாடி செய்தி சொல்லாயோ. இத கொஞ்சம் மதிப்பு. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேலை என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்டு வேதனை என்ன? ஆ, ஓ, ஓ. நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்டு வேதனை என்ன? இங்கு விளையாடும் காதலர் காண வந்தாயும் ஒரு நிலையாய் காதல் எங்க சொந்தம் என்று தெரியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? ஆ, ஓ, காதல் எங்க சொந்தம் என்று தெரியவில்லையா? கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா? இங்கு விளையாடும் காதலர் காண வந்தாயோ ஒரு நிலையாக மலைத்தபடி அமைதி கொண்டாயோ. சிப்பி இருக்குது முத்தம் இருக்கு இறந்து பார்க்க நேரம் இல்லை ராசாத்தி.
ஓஹோ
சிந்தை இருக்குது சந்தம் இருக்கு கவிதை பாட நேரம் இல்லடி ராசாத்தி. சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவே.
ஆஹா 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 லா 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 ஆஹா ஆஹா
சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவே.
லா லா லா.
சிப்பி இருக்குது முத்தம் இருக்கு இறந்து பார்க்க நேரம் வந்தது எப்போது?
ஓ சின்ன இருக்குது, சந்தம் இருக்குது.
கவிதை பாடி கலந்திருப்பது எப்போது? ஆகா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
அடியே இங்கே தங்கிடலாம் போல எனக்கு தோணுதுடி.
ஆ
இங்கே தங்க மாத்தி விடுவோம்.
அடியே தோழி, அது என் கனவுல ஒருத்தர் வந்தாரு.
யாரும்மா?
யார் அவர்?
வந்து என்ன,
யாரு?
அதானே யார்?
நீ எல்லாம் கனவு காண்றியா இல்லையா?
நம்ம கனவு காண்றோம்.
ஒண்ணுமே வர மாட்டேங்குதுமா.
ஏண்டி உன் மனசுல என்ன இருக்கு சொல்லு.
என் மனசுலயா?
ம்,
என் மனசுல இருக்கிறத சொல்லட்டுமா, எடுத்து காட்டட்டுமாமா?
எடுத்துக்காட்டுற எடுத்துக்காட்டு நீ எதையாவது எடுத்து காமிச்சுக்கிட்டு இருப்ப.
சரிங்க.
அதை நான் பாக்குறதுக்கு தயாரா இல்ல. நீ மனசுக்குள்ள யார நினைச்சிருக்க?
என் மனசுக்குள்ள இந்த வீடியோ எடுக்கிறாரே இவர் தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
எப்ப இருந்துடி?
நல்ல ஜூம் போட்டு ஜூம் போட்டு எடுத்துக்கிட்டு
ஏய், அவர் வீடியோ இருக்க பார்த்து ஆசைப்பட்டியா?
காக்கா பிடிக்கிற அவரை.
காக்கா புடிச்சிட்டு இருக்கிய பக்கத்துல.
மாமா நல்லா ஜூம் பண்ணி எடுங்க. பீரான் தெரியுமா?
அந்த மாப்பிள்ளை காதலிச்ச கைய புடிச்ச, என்ன கைய புடிச்ச, நான் முன்னால் சென்றேன் பின்னால் நின்றேன் வா வா என்றான், உடனே வா வா என்றான். அந்த மாப்பிள்ளை காதலிச்ச கைய புடிச்ச, என்ன கைய புடிச்ச, நான் முன்னால் சென்றேன் பின்னால் நின்றேன் வா வா என்றான், உடனே வா வா என்றான். அந்த மாப்பிள்ளை காதலிச்ச கைய புடிச்ச. ஊரெடங்க காத்திருந்த ஓய்வில்லாம பார்த்திருந்தா,
பாத்திரம்மா
ஊரெடங்க காத்திருந்த ஓய்வில்லாம பார்த்திருந்த, வாய்மரத்தையே வாங்கி வந்தான் பள்ளியறையே வாசல் வந்தான், பக்கத்திலே நான் இருந்தேன் வெக்கத்திலே அவர் இருந்தார். அந்த மாப்பிள்ளை காதலிச்ச கைய புடிச்ச, என்ன கைய புடிச்ச, நான் முன்னால் சென்றேன் பின்னால் நின்றேன் வா வா என்றான், உடனே வா வா.
உன்னை கைய முடிச்சா
மன்னன் அந்த பார்வை என்ன, மயங்க வைத்த வார்த்தை என்ன,
மன்னன் அந்த பார்வை என்ன, மயங்க வைத்த வார்த்தை என்ன?
மன்னன் அந்த பார்வை என்ன, மயங்க வைத்த வார்த்தை என்ன, முத்து நகையின் ஓசை என்ன, மூடி வைத்த ஆசை என்ன, என்னருகே பெண்ணிருந்தாள், பெண்ணருகே அவர் இருந்தார். அந்த பூங்கொடி பூத்திருந்தாள், காத்திருந்தாள், எதிர் காத்திருந்தாள். நான் முன்னால் சென்றேன் பின்னால் நின்றேன் நீதான் என்றாள், வாழ்வே நீதான் என்றாள், வாழ்வே நீதான் என்றாள், வாழ்வே நீதான் என்றாள்.
ஆடோலம் சோ ஆடிப்பாடி விளையாடிக்கூடிய காவலை பார்க்க மறந்து விட்டோம். ஏண்டி இந்த பக்கம் ஒரு நாடகம், அந்த பக்கம் ஒரு நாடகம்.
ஆ
இதெல்லாம் Aadal Paadal கேஸ்.
ஆமா, அதனாலே பறவைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வருது.
ஆமாங்கம்மா.
இந்த வரக்கூடிய பறவைகளை காணத்தால் விரட்ட வேண்டும்.
ஆஹா,
அவசரப்பட்டு கல்லெடுத்து அடிக்க கூடாது,
சரிங்கம்மா, சரிங்க
ஆ
கம்பை எடுத்து அடிக்க கூடாது.
சரிங்கம்மா.
ஆமா, காலை முடிஞ்சு போயிடும்.
அப்புறம் எப்படித்தான் விரட்டுவது?
பாட்டு பாடியே அதை விரட்டணும் முடியும்.
பாட்டு பாடியே
உம் எப்படி பாட்டு பாடி வாழைப்பழம் பழுக்க வைக்கிறோம்,
அந்த மாதிரி முகப்படாம.
பழுக்கலைனாலும் மஞ்சளை த- தடவி விட்டுறது. ஆடோளம் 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 அழகான பட்சிகள் ஆடோளம். சோ, சோ. மோதிக்கிறாங்க மோதிக்கிறாங்க. ஆடோளம் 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 அழகான பட்சிகளே ஆடோளம், காலங்கடங்குகிலே ஆடோளம், காலக்கருமையிலோ வெள்ளத்தர கூட்டங்களே ஆடோளம், வெள்ளத்தர கூட்டங்களே ஆடோளம், ஆடோளம் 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 அழகான பட்சிகளே. பறவைகள் தேரும் கூட்டங்களே கையிலே கவல் இருக்கு பாருங்களே. சோ, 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 சோ.
பறவையின தேடும் கூட்டங்களே, கையில கவன் இருக்கு பாருங்களே.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாஷையா, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க பாஷையா. இந்த பறவைலாம் போல என்ன காரணம்?
உங்களை அழைக்கும் போது என்ன செய்ய முடித்து விட்டு வந்தீங்களா இல்லை பாதியிலே விட்டுட்டு வந்தீங்களா?
ஆனா கூப்பிட்டோன்னு எப்படி நான் அது வரைக்கும் நான் காலதாமதம் பண்ண முடியுமா?
என்னமோ ஏதோன்னு வந்துட்டீங்க.
கூப்பிட்டோம்னா ஓடி வந்துட்டேனா இல்லையா?
அப்ப பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, அதனால சாமியை வணங்குவோம்.
அந்த குறைதான் அம்மா.
அதற்கு முன்னாடி பாலுக்கு ஒரு பக்கமா போய் பறவை விரட்டுவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தா உடனே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
என்ன செய்ய வேண்டாமா? ஆ,
ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்துல லோன் மட்டும் வாங்கிடக்கூடாது, சரியா?
அப்படியே அப்படியே ஆகட்டும் அம்மா. ஆஹா, அந்த லோன் மட்டும் லோ லோனு.
ஆமா, ரொம்ப கவனம். ஆளுக்கு ஒரு பக்கமா போகலாமா? ஆளோலம் சோ.